விக்ரமாதித்தன் மூன்றாவது கதை. உண்மையான தந்தை யார்? விக்ரமாதித்தன் மறுபடியும் வேதாளத்தை மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் தனது மூன்றாவது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நகரத்தில் மூவர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களில் ஒருவருடைய மனைவி ஒரு அழகிய குழந்தையை பெற்றெடுத்தார். ஆனால் அக்குழந்தையை யாரோ திருடிச் சென்று விட்டார்கள். காலம் கடந்தபோது அந்த குழந்தை வளர்ந்துவிட்டது. அதைப் பற்றி கேள்விப்பட்ட அந்த மூவர் அந்தக் குழந்தையை தங்களுடையதுதான் என்று கூறி உரிமை கோரினார்கள். முதலாவதானவர் கூறினார், இந்தக் குழந்தை என் உடலிலிருந்து பிறந்தது. எனவே இது எனக்குத்தான் சொந்தம். டோட். இரண்டாவது ஒருவர் கூறினார், நான் இதை வளர்த்துப் போஷித்தேன். இதன் வளர்ச்சிக்காக என் வாழ்க்கையே அர்ப்பணித்தேன். எனவே இது எனக்கே சொந்தம். டோட். மூன்றாவது ஒருவர் கூறினார், நான் இதை கஷ்டப்பட்டு திரும்பக் கொண்டு வந்தேன். எனவே இது எனக்கே உரியது. டோட். இதனால் அந்த நகரத்தாருக்கு குழப்பம் ஏற்பட்டுவிட்டது. இதை யார் குழந்தையாக கருத வேண்டும்? வேதாளத்தின் கேள்வி. இந்த மூவரில் யார் உண்மையான தந்தை? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதல் மனிதன் குழந்தையின் உயிர்பிறப்புக்குக் காரணமானார். ஆனால் உண்மையான தந்தை என்பவர் வளர்த்து பாதுகாத்து செல்லமளிக்க வேண்டும். மூன்றாவது மனிதன் குழந்தையை திரும்பக் கொண்டு வந்தாலும் அதற்கு உண்மையான பாசம் இருந்தது என்பதை நிரூபிக்க முடியாது. ஆனால் இரண்டாவது மனிதன்தான் குழந்தையை வளர்த்துப் பாதுகாத்தார். அதனால் அவரே உண்மையான தந்தை. வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.